சொன்னால் கொஞ்சம் கூழ் தண்ணி விட்டு கரண்ட் அடிச்ச மாதிரி வந்து இதுக்கு வந்து கூழ் தண்ணி வந்து நான் விட்டேன்னு சொன்னால் மிக்சி இஞ்சி தாரன்
இல்லை, இப்போ பார்க்குறாங்களும் நினைப்பீங்களா, அரிசி கூட உளுந்து குறையாண்டா அப்போ சொல்லணும்.
என்னண்டு அரிசி இல்லை இல்லை நான் சொன்னேன் நான் சொன்ன அளவுகள் சொல்லி மற்றது வந்து சுரேசன் இட்டலி தட்டு எனக்கு வாங்கித்தாங்க சரியா?
அதை சொன்னாலும்
எந்த இட்டலி தட்டு சொல்லுங்க அப்போ. கொஞ்சம் சின்னனா இருக்காய், முள்ளங்கி, உருளைக்கிழங்கு, தக்காளி பழம், பைத்தங்காய், கத்தரிக்காய், கேரட். மற்ற வந்து இங்கே தாளிச்சு விடுங்க. பார்த்தீங்கன்னா சாம்பார் சூப்பராக வந்து ரெடி. ஒரு பொதி பொதி கட்டும் பருப்பு போட்டுனாங்க ஒரு பொதி வச்சுக்கோங்க. சுரேசன் நீங்கள் என்னன்னு சொல்லுங்க அப்பா. இட்டலியை இலையில வைக்கிறதா இல்லை அடியோட தலையில வைக்கிறான்னு நீங்க யோசிக்கணும் சரியா?
இதுதான் எங்களோட தாத்தாவோட தோட்டம்.
இதான் எங்களை தாத்தா எங்கட அப்பாட தோட்டம்.
ஆமாம்மா,
ஹாய் ஹாய் ஹலோ வணக்கம், welcome to S S vlog. இன்றைக்கி எங்கள் சேனலில் என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு வந்து மார்னிங் சாப்பாடு தான் செய்ய போகிறோம். சுபேஷனுக்கும் அஸ்மிக்கும் வந்து ஸ்பெஷல் என்னன்னு சொன்னால் சண்டே. அப்போ அது வந்து அஸ்மிக்கு வந்து ரொம்ப பிடிச்சபடியாக நாங்கள் இன்றைக்கி வந்து செய்கிறோம்.
எனக்கு ரொம்ப பிடிக்கும் இட்லி.
என்ன சாப்பாடுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் இட்டலி இட்டலியும் சாம்பாரும் சட்னியும் தான் வந்து செய்ய போகிறோம்.
இட்லி. அம்மா சட்டி பிடிக்காது.
வாங்க, சட்னி பிடிக்காதா? சாம்பார் மட்டும் பிடிக்கும். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இட்டலிக்கு வந்து மா எப்படி அரைச்சேன்னு சொல்லி பார்த்துட்டு வருவோம். ஓகே வாங்க, இப்போ வந்து நான் இட்டலிக்கு வந்து என்னென்ன போட்டு அரைக்கிறேன், எவ்வளோ அளவில் போட்டு அரைக்கிறேன்னு சொல்லி உங்களுக்கு காட்டுறேன் கட்டாயம். அதுக்கு முதல் வாங்க என்னென்னு பார்ப்போம் வாங்கோ. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து புழுங்கல் அரிசி, வெள்ளை புழுங்கல் அரிசி வந்து நாலு சுண்டு எடுத்து வச்சு எடுத்து ஊற வச்சு ஒரு ஆறு ஏழு மணி நேரம் ஊற வச்சு வடிவா கழுவி வச்சிருக்கேன். இது வந்து நாலு சுண்டு, நாலு சுண்டுக்கு வந்து ஒரு சுண்டு உளுந்து. ஓகே, நாலு சுண்டுக்கு வந்து ஒரு சுண்டு உளுந்து அதையுமே வந்து ஊற விட்டு நல்ல வழியாக கழுவி எடுத்து வச்சிருக்கேன். இஞ்சால ஒரு கொஞ்சமாக ஒரு வெந்தயம் வந்து ஊற வச்சு எடுத்து வச்சிருக்கேன். இஞ்சால பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் அவல் வந்து ஊற வச்சு எடுத்து வச்சிருக்கேன். ஓகே, இவ்வளத்தையும் வந்து என்ன செய்ய போறோம்னு சொன்னா எங்களுடைய புது மிக்சியில வந்து இன்னைக்கு மிக்சியையும் ஓப்பன் பண்ண மாதிரி போச்சு. புது மிக்சிக்கு வந்து நாங்களே திறப்புலா செய்ய போறோம். ஓகே, அதுக்கு நான் வந்து என்ன செய்ய போறோம்னு சொன்னா முதல்ல வேற வேறையா தான் அரைக்க போறேன். ஓகே, முதல்ல என்ன அரைப்போம்? முதல்ல அரிசி அரைப்போம். வாங்க, நல்ல வடிவா தண்ணி விட்டு நல்லா அரிசி வந்து நொற நொறப்பு இல்லாமல் நல்ல வடிவாக அரைச்சி எடுப்பேன். புது மிக்சி வேற. இதுக்கு வந்து நான் என்ன செய்யணும்னு சொன்னால் கொஞ்சம் கூழ் தண்ணி விட்டு கரண்ட் அடிச்ச மாதிரி வந்து இதுக்கு வந்து கூழ் தண்ணி வந்து நான் விட்டேன்னு சொன்னால் மிக்சி வந்து டக்குன்னு ஹீட் ஆகுது. ஏன்னு சொன்னால் ஹீட்டாக பார்க்கும். நிறைய நேரம் அரைக்க வந்து மிக்சி ஹீட் ஆகும். இதுக்கு வந்து கொஞ்சம் கூழ் தண்ணி விட்டு அரைப்பினா இருந்தால் மிக்சி ஹீட் ஆகிறத வந்து கொஞ்சம் ஸ்லோ பண்ணும். ஓகே, இப்போ வந்து நாங்கள் கூழ் தண்ணி அதோட வந்து கூழ் தண்ணி ஏன் விட்டோம்னு சொன்னால் இந்த மிக்சியை வந்து நான் தான் பாதுகாப்பட்டேன். ஏன்னு சொன்னால் பாதுகாப்பாக வச்சிருக்கோம். என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னுடைய கணவர் ஆசையாக வாங்கி தந்த மிக்சி அதை வந்து நான் பழுதாகாமல் கூழ் தண்ணி போட்டு இறைக்க போகிறேன். திறப்புல செய்யுமா? ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா அரைப்பட்டு வந்திருக்கு. இப்போ வந்து நாங்கள் பாருங்க இப்படி அரைப்பட்டு வந்திருக்கண்டு பார்த்தீங்களா? சூப்பராக வந்து அரைப்பட்டு வந்திருக்கு. இப்போ என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் இதே மாதிரியே நல்லா வந்து எல்லாத்தையும் அரைச்செடுப்பேன். ஓகே, வந்து அரிசி ஃபுல்லாக வந்து நாங்கள் அரைச்சி இதுக்குள்ள ஊற்றிட்டேன். இப்போ என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் எங்களுடைய உளுந்தை வந்து அரைப்போம் நல்லா.
அதே போட்டு அரைக்க போகிறீங்களா?
ஓ, இந்த உளுந்தோட என்ன செய்ய போறோம்னு சொல்லுங்க பாப்போம்.
அவளையும் போட போகிறீங்களா?
இந்த வெந்தயம் அவல் எல்லாத்தையும் போட்டு அரைப்பேன்.
இட்டலிக்கு புதுசாக அவலெல்லாம் போடுறீங்கன்னு தெரியும் எனக்கு.
அவளை போடுவோமா?
சாப்பிட்லாமா நாளைக்கு?
செஞ்சு தாரம் சாப்பிட்டு பாருங்க சரியா? அவள் போடுறதா? அவள் மட்டுமா போடணும்? அவன் போட தேவையில்லையா?
அவன் இருந்தால் போடலாம் தானே.
ஏன் அது அவளாண்டு வந்தது? இந்த அவளையும் உளுந்து அவனையும் போட்டு அவளையும் போட்டு இவளையும் போட்டு வெந்தயத்தையும் போட்டு நாங்கள் அரைப்போம்.
கொஞ்சம் தண்ணி விட்டதை சொல்லல.
கொஞ்சம் கொஞ்சம் தண்ணியும் போட்டு.
மிக்சியை எடுத்து தந்த மாதிரி ஒழுங்கா பாவிச்சா சரி.
சரி, ஓகே ஓகே, வடியாது துடைச்சி.
தண்ணியெல்லாம் வடிவா துரைச்சி
ஓகே ஓகே ஓகே, கவலை கவலைப்படாங்க, புள்ள மாதிரி பார்ப்பேன்.
அங்கே சூஜை போடணும். ம்
அவள் இவள் எவள் எல்லாத்தையுமே எல்லா அவளையும் போட்டாங்க. இதுக்குள்ள நாங்கள் வந்து இப்போ போட போகிறோம். எல்லாத்தையும் போட்டு அவள் இவள் எல்லாரையும் போட்டு அரைச்சிட்டேன். அவள்கள் எல்லாத்தையும் இதுக்குள்ள ஊற்றுவோம்.
அரிசி கூட மாதிரி இல்லையோ?
இல்லை சேசன், நீங்கள் என்ன சேசன், நீங்கள் முதல்ல ஏதோ சமையல் கடையில் வேலை செஞ்சாலும் சொல்லுங்க, இல்லாட்டி சமைக்க சமைக்க தெரியும் தான். இட்டலியெல்லாம் சொல்ல தெரியுமா இல்லையே? செஞ்சுதாரன்
இல்லை, இப்போ பார்க்குறாங்களும் நினைப்பீங்களா?
என்னண்டு அரிசி இல்லை இல்லை, நான் சொன்ன நான் சொன்ன அளவுகள் சொல்லியிருக்கலாம் தானே.
இப்போ அரிசி கூட உளுந்து குறை என்ன இப்போ சொல்லணும், அதை சொன்னா தானே. ம்.
அந்த அளவுகளுக்கு நீங்கள் செஞ்சு பாருங்க சரியா? இப்போ நீங்கள் நாளைக்கு சாப்பிட்டு பார்த்துட்டு உண்மையை சொல்லணும். சொல்லிக்க தான் வந்தால் அவளுக்கு தெரியும் சரியா? இப்போ வந்து நல்லா இதை மிக்ஸ் பண்ணுவோம். அதோட வந்து இதுக்கு இன்னொன்று போடுவோம். என்ன சொல்லுங்க அப்போ சேசன்?
உப்பு
தெரியுது நான் உப்பு போடுவாங்க. அப்போ அப்படி எடுத்து உள்ள போட்டு தருவீங்களா? டக்குனு உங்களோட குட்டி கையால் கையால் சரி குட்டி கையால் என்னடா சுவேசனை வச்சு வேலை வாங்குறேன்னு பார்ப்பீங்க. என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் சுவேசனுக்கு வந்து இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக சுகமாகி கொண்டு வருது. அப்போ நான் ட்ரைனிங் கொடுத்து கொண்டு இருக்கிறேன். அங்கேருந்து இங்கே நடக்கணும், இங்கே இருந்து அங்கே நடக்கணும். அது மட்டும் இல்லாமல் என்ன செய்யணும்? ஓகே,
என்ன செய்யணும்?
அது மட்டும் இல்லாமல் எல்லாம் செய்யணும். இந்த இப்படி குட்டி குட்டி வேலையிலும் செய்யணும். ஓகே, இதுக்கு வந்து உப்பு போடுவோம் தேவையான அளவு உப்பு. ஓகே, இப்போ நான் உப்பு காணுமான்னு நக்கியும் பார்க்கலாம் தெரியுமா? உப்பு வந்து காணாடி புறகம் போடலாம் தானே, நாளைக்கும் போடலாம் முடியே. ஓகே,
சரி, இப்போ நாளைக்கு இட்லி சுடுற வேலை மட்டும்தான் இருக்கா?
சாம்பார் சட்னி நெட்டலி என்ன இட்டலி மட்டும் சுட்டு தந்தால் சாப்பிடுவீங்களா இல்லையே?
இல்லை, இப்போ இப்போ கேட்குறேன், இப்போ முடிஞ்சு தானே வேலை?
இப்போ முடிஞ்ச வேலை இதை வந்து நாங்கள் மூடி வைப்போம். ஓகே, மா வந்து பாருங்க. ஓகே ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் மா எப்படி அரைச்சேன்னு சொல்லி பார்த்துட்டு வந்திருப்பேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் இரவு வந்து புளிக்க வச்சுட்டாங்க. இப்போ மா எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். நல்லா பொங்கி வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம் வாங்க.
பார்த்தீங்களா, இரவு எப்படி நாம் அந்த எந்த அளவில் விட்டுனா இப்போ வந்து எப்படி பொங்கி நல்லா சூப்பராக வந்திருக்கு. சரியா?
காட்டுங்கம்மா.
இந்த ஓகே ஓகே பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் சாம்பாருக்கெல்லாம் ரெடி பண்ணுற கேப்பில் வந்து நாங்கள் இட்டலியை ஊற்றி விடுவோம்.
ஆ
இட்டலியை ஊற்றி நான் தண்டை பாட்டில் அவங்க இருக்கும். இப்போ என்ன செய்ய போகிறோம், இந்த இட்டலி தட்டுக்கெல்லாம் வந்து நான் வந்து தேங்காய் எண்ணெய் வந்து பூச போகிறேன். அப்போ தான் ஒட்டாம வரும். ஓகே, இப்படி வந்து எல்லாத்துக்குமே வந்து அப்படி பூசிட்டோம்னு சொன்னால் வந்து ஒட்டாம வரும். ஓகே, எங்களோட இட்டலி மாவையும் நாங்கள் வந்து எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்போ என்ன செய்வோம்னு சொன்னால் அந்த இட்டலி தட்டுக்கு மாவு எல்லாத்தையும் வைப்போம்.
மாமி. அம்மா.
வா, வடியாக இருக்கிறாங்க வேறு அஸ்மி. ஓகே
ஆ.
ம் ஓகே அஸ்மி, இட்டலி வைப்போம். பார்த்தீங்களா, இப்போ வந்து அடுத்த பெரிய தட்டில் ஊற்றி வைப்போம். முதல் தட்டில் அஞ்சு, இதில் வந்து எத்தனை சொல்லுங்க அஸ்மி?
ஏழு.
எல்லாத்துக்குமே வந்து நாங்கள் வந்து இப்படி எண்ணெயை பூசினோம்னா எடுக்க வந்து சுகமாக இருக்கும். எங்களுடைய சேனலில் வந்து இட்டலி வீடியோ போடவே இல்லை, இதான் வந்து புதுசாக போடுறோம். ஓகே, மற்றது வந்து சுரேசன் இட்டலி தட்டு எனக்கு வாங்கித்தாங்க. சரியா? எந்த இட்டலி தட்டு சொல்லுங்க அப்போ. கொஞ்சம் சின்னனாக இருக்கும் தெரியுமா?
ம்.
ம் கொஞ்சம் வாயில் பெருசு சொல்லுங்க, சத்தம் வராத. அந்த சின்ன இட்டலி தட்டும் இதுவும் வாங்கித்தாங்க. அப்போ அஸ்மி வந்து நல்லபடியாக சாப்பிடுவா. ஓகே, இதையும் வந்து நாங்கள் வைப்போம். ஓகே, இப்போ வந்து ரெண்டு தட்டும் வச்சுட்டு நானே இப்போ வந்து நாங்கள் மூடி விடுவோம். ஓகே ஓகே பார்த்தீங்கன்னு சொன்னால் இட்டலி எங்கள் அவஞ்சோன் இருக்கு. வாங்க நாங்கள் சாம்பாருக்கு வந்து வெட்டி வச்சிருக்க பொருட்களை பார்க்கலாம். பார்த்தீங்கன்னு சொன்னால் முருங்கைக்காய், முள்ளங்கி, உருளைக்கிழங்கு, தக்காளி பழம், பைத்தங்காய், கத்தரிக்காய், கேரட், மற்ற வந்து இங்கே சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், உள்ளி, கருவேப்பிலை, மற்ற வந்து புளி வந்து ஊற விட்டுருக்கேன். இங்கே வந்து நாங்கள் சட்னிக்கு தேங்காய் திருவி வச்சிருக்கிறோம். இங்கால வந்து செத்தல் மிளகாய், வெங்காயம் எல்லாம் வடித்து வச்சிருக்கோம். இப்போ என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் நாங்கள் சட்னிக்கு வந்து அரைக்க போகிறேன்.
வெங்காயம் எல்லாம் போட்டு மிக்சி தானே, அதை வந்து தேவையான அளவு உப்பும் போட்டு அரைச்சி போட்டு தாளித்து விடுவோம். கொஞ்சமாக தண்ணி விடுவோம். வந்துட்டு ஓகே, இப்போ வந்து செத்தல் எல்லாம் வரைஞ்சிட்டு இப்போ வந்து நாங்கள் தேங்காய் போடுவோம்.
அரை விட்டுருவோம்.
அரைப்பட்டுட்டோமா, புது மிக்சி தானேம்மா.
சரி,
சரியா?
புளியெல்லாம் ஊற்றுவோம்.
ஓகே, இப்போ வந்து இந்த சட்னிக்கு வந்து நாங்கள் ரெடி ஆகிட்டோம். இதை வந்து நாங்கள் தாளிப்போம். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சாம்பாருக்கு வந்து நாங்கள் பருப்பை முதல்ல அவிய விடுவோம். இந்த பருப்பு கொஞ்சம் நல்லா அவிஞ்சு வரட்டும். எங்களோட இட்லி வந்து ஆவி பறக்குது. இட்லி வந்து நல்லா ஆவி பறக்குது. சம்பவம் வந்து உங்களுக்கு நாங்கள் சொல்லல, என்னன்னு சொன்னால் பக்கத்தில் சொல்லல. முதல்ல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எண்ணெய் பூசி தான் வைக்கிறோம். அது வந்து நிறைய நாள் வந்து இட்லி சட்டியில் அவிச்சது தானே, அப்போ அது வந்து ஒட்டை வலிக்கிட்டு அதனால என்ன செஞ்சிருக்கோம்னு சொன்னால் திருப்பி நாங்கள் லஞ்சிட் போட்டு அவிய விட்டுருக்குறோம். இப்போ என்ன செய்வோம்னு சொன்னால் இப்போ லஞ்சிட்டோட வந்து இப்படி எடுத்து போடுவோம். ஐயோ இங்கே பருப்பு சரியா? வாங்க அப்படியே பாருங்க, லஞ்சிட்டோட
ஆ சரி, அது சரியா
சரியா? ம் ஓகே,
சரியா. ம் ம் அப்படியே வச்சுருக்கேன்.
பார்த்தீங்களா எங்களோட இட்டலியை சுடுது.
ஆ
கொஞ்சம் ஆற விட்டு எடுத்தால் தான் ஒட்டாது. ஓகே, இட்டலியை வந்து ஊற்றுவோம்.
நான் கொஞ்சம் தண்ணியை வச்சு நேரம் வச்சுருக்கேன்.
சொன்னால் பருப்பு நல்லா அவிஞ்சு வந்துட்டு இதை வந்து இறக்கி வைப்போம். அடுத்து வந்து சாம்பாரை ரெடி பண்ணோம். அதுக்கு வந்து சட்டி அடுப்பில் வச்சுட்டு அடுப்பு பண்ணுவோம். எண்ணெய் விடுவோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் கடுகு, சீரகம், வெங்காயம், பச்சை மிளகா, உள்ளி எல்லாத்தையும் போடுவோம். நான் சாம்பாருக்கு சின்ன வெங்காயம் தான் எடுத்து வச்சிருக்கேன், டேஸ்ட்டாக இருக்கும். பார்த்தீங்கன்னு சொன்னால் வெட்டி வச்சிருக்கிற கத்தரிக்காய், முருங்கைக்காய், முள்ளங்கி, உருளைக்கிழங்கு, பைத்தங்காய் எல்லாமே வந்து ஒண்டா போட போகிறேன். போட்டு நல்லா தாளிச்சு விடுங்க. பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ என்ன இந்த கட்டத்தில் என்ன செய்ய போறோம்னு சொன்னால் இதுக்கு வந்து தேவையான அளவு உப்பு, தூள், புளி, மஞ்சள் தூள் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். இப்போ இதோட நான் வந்து கொஞ்சம் பால் விட போகிறேன்.
ஓகே, இப்போ பாலெல்லாம் விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவாங்க. இது வந்து ஒரு ரெண்டு கொதி கொதிச்சு நல்லா வரட்டும். நாங்கள் வந்து இதுக்கு பருப்பை போடுவோம். ஓகே,
சாம்பார் ரெடியா?
சாம்பார் ரெடி.
பசிக்கு பயங்கரமா.
பயங்கர
வேகமா வேகமா தாங்க.
பயங்கரமாக பசிக்குதோ?
ம்
பார்த்தீங்களா, சாம்பார் சூப்பராக வந்து ரெடி. ஒரு கொதி கொதி கட்டும். பருப்பு போட்டுனாங்கண்ணே ஒரு கொதி கொதிச்சுட்டா சரி.
ம்
இட்டலி இங்கெல்லாம் ரெடியாக இருக்குது. பார்த்தீங்களா,
சட்னி
சட்னிக்கு நீங்கள் கடுகு வாங்கிட்டு வர லேட்டாக போயிட்டு அப்போ இப்போ இந்த சாம்பார் இறக்கி போட்டு டக்குன்னு சட்னியை நான் வந்து தாளிச்சேன்டா சரி. சமையல் ரெடி, சாப்பிடுவோம் போய். சரியான வெக்கையா தானே இருக்கு. என்னடா வீடியோ என்ன வெக்கையா இருக்குன்னு நினைப்பீங்க. நேரம் வந்து பத்து மணி ஆகிக்கொண்டு இருக்கு. வீடியோ எடுக்கிறனாலே வந்து சரியான கஷ்டம்தான் எடுத்து எடுத்து சமைக்கிறேன்னு சொன்னா. இப்போ நாங்கள் போய் எங்களோட தோட்டத்துக்குள்ள இருந்தால் நாங்கள் வந்து இட்டலி சாப்பிட போகிறோம். தோட்டத்தில் வந்து அப்பாக்களுக்கு இக்கடி போட்டிருக்கிறோம். சூப்பராக இருக்கு அப்படி பின்னுக்கெல்லாம். அதோட வந்து நிழலும் வேறு, அதில் போயிருந்தா சாப்பிட போகிறோம். ஓகே, ம் இப்போ நாங்கள் அந்த சட்னியை வந்து தாளிப்போம். அதுக்கு என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் கொஞ்சம் எண்ணெய் விடுவோம். கருவேப்பிலை நாங்கள் கொஞ்சமாக புளி விடுவோம் சார்.
வெங்காயம் அது ஒன்றும் போடுற இல்லையா?
இல்லை,
ஏ
நல்லா தாளிச்சு விடுவோம். புளியும் விட்டுருக்கோம். புளியும் விட்டு நல்லா தாளித்து விட்டுருவோம்.
ம்
ஓகே, இப்போ வந்து சட்னியும் ரெடி.
ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் சாப்பாடெல்லாம் ரெடியாகி கொண்டு வந்துருக்கோம் பாருங்க. எங்கட இட்டலி
எனக்கு பிடிச்ச சாப்பாடு.
எப்படி இருக்கா? இட்டலி அஸ்மி பூ மாதிரி இருக்கா? ஆ,
ம் ஆனால் எனக்கு பிடிச்ச சாப்பாடு.
இட்டலி வந்து சூப்பராக ரெடியாக இருக்குது. இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய சாம்பார் நிறைய காய்கள் எல்லாம் போட்டு மரக்கறி எல்லாம் போட்டு வச்ச சாம்பார். எங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் செத்தல் மிளகாய் சட்னி, எங்களுடைய சட்னியும் ரெடியாக இருக்குது. இங்கால தண்ணி குடிக்கிறதுக்கு. அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் அஸ்மி நானும் தான் சாப்பிட போகிறோம். என்ன அஸ்மி? ஓகே, பச்சி மாதிரி இருக்கா?
ஆ எடுத்து ம்
ஓகே, ஆ இந்தாங்க போடுங்க. இட்டலியை சாப்பிடணும் சேசன். நீங்கள் என்னன்னு சொல்லுங்க அப்பா. இட்டலியை இலையில வைக்கிறதா இல்லை அடிய தலையில வைக்கிறான்னு நீங்க யோசிக்கணும் சரியா? ஏன்னா ஓகே, ம் ஓ சரி, உங்களுக்கு பிடிச்ச சாப்பாடு தான்.
அம் உங்களுக்கு பிடிச்ச சாப்பாடை நீங்கள் எடுத்து.
தண்ணி பத்தல இங்கால எடுத்து வைக்கட்டா? ஓகே. ஆனா நாங்க முக்கியமா ஒரு இடத்துல வந்து இருந்தோம்னு நாங்க இடத்தை பற்றியே சொல்லலையே. சட்னி சாம்பார் விடட்டா?
கத்தரிக்காய் இடம். அதில் விடாதீங்க, அதில் விடுங்க.
அப்ப ம்
அதில்
அங்கால விட்டா ஒழுகி ஓடிடுமே.
ஓகே, சட்னி
எனக்கு சட்டினே விட வேணாம்.
சட்னி வேணாமா? அப்பா அம்மாவுக்கு சட்னி. சரி, ஓகே போட்டுட்டா. மற்ற வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் முக்கியமாக இந்த இடத்த சொல்லணும். இது வந்து எங்கட கக்கரி தோட்டம். அப்படியே தோட்டத்துக்குள்ள இருந்தால் வந்து இன்றைக்கு சாப்பிடுவாங்க. அப்படி இருக்கும், சுற்றி காட்டுங்க எங்கட தோட்டத்தை. பார்த்தீங்களா?
இதுதான் எங்களோட தாத்தாவோட தோட்டம்.
இதான் எங்களோட தாத்தா, எங்கட அப்பாட தோட்டம்.
அம்மா வேலை.
ஓகே, பார்த்தீங்களா? இப்படி ஒரு பச்சை பசுமையான ஒரு தோட்டத்தில் வந்திருந்து இப்படி வாழை இலையை போட்டுக்கொண்டு சாப்பிட போகிறோம். ஓகே, சாப்பிடுவோம் மாஸ்மி. வாவ், உண்மையாக சூப்பராக இருக்கு. நான் பொய் சொல்லல, உண்மையாக நல்லா இருக்கு.
சூப்பராக இருக்குமா? இருக்குமா?
அஸ்மி வாயில வைக்கவே இல்லை, சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டா.
ஆ
இந்தா வச்சுதான் சொல்லுவேன் இல்லை. சாப்பிடுங்க அஸ்மி, சட்னி நல்லா இருக்கும். பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய மரக்கறி போட்டிருக்கோம்.
அம்மா
ம் சாப்பிடுங்க. நிறைய மரக்கறி போட்டிருக்கோம். முள்ளங்கி, முருக்கங்காய், கத்தரிக்காய் எல்லாம். ஓகே, சாப்பிடுவேன். எனக்கு வந்து பசியும் வந்துட்டு நல்ல லேட் ஆகும் போயிட்டு இன்றைக்கு சாப்பாடு. நான் வந்து கொஞ்சம் வேகமாக சாப்பிட போகிறேன். உண்மையாக நல்லா இருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் கேமரா போனை பிடிச்சிருக்கிற ஆளுக்கும் வந்து சரியான பசியில் நின்று தான் போன் பிடிச்சி கொண்டு நிற்கிறார். சாப்பிடுவோம். உண்மையாக வந்து வேறு லெவலில் இருக்குது. சாப்பாடும் வேறு லெவலில் இருக்குது. இதுக்குள்ள இருந்து சாப்பிட நல்லா இருக்கு. சுவேசன் நல்ல ஐடியா. உண்மையாக இந்த பச்சை பசுமையான இடத்துல வந்து நீ எல்லாம் செய்யலாம் போல இருக்கு சுவேசன்.
ம்
அம்மா இந்த இடத்த இந்த இடத்த பார்க்க வடிவா பியூட்டிஃபுல்லா இருக்கு.
என்ன அவள் பியூட்டிஃபுல்லாக இருக்கா? அஸ்மி சொன்ன மாதிரி பியூட்டிஃபுல்லாக இருக்கு. நாங்கள் வந்து நீ என்ன சொல்ல வேணாம், இதில் இருந்தால் கெக்கரியெல்லாம் காய்ச்சிருக்கு, புடுங்கியும் சாப்பிடலாம் டக்கண்டு பக்கண்டு. ஓகே ம் ஓகே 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 இப்போ நாங்கள் சாப்பிடுவோம்.
இங்க பாருங்கம்மா ரெண்டு கக்கரி மாதிரி.
அதே போல் வந்து வீடியோ முடிச்சு கொள்ள போகிறோம். வேணா அஸ்மி?
வேணாம் வேணாம், அப்படியே நிக்கிறேன் வீடியோ.
அப்போ அப்பா அப்பா மேல காலையில் தொடர்ந்து எடுத்து கொண்டிருக்கிறேன். ஓகே ஓகே இன்றைய விடிய சாப்பாடு உங்களுக்கு பிடிச்சிருந்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இந்த ப இந்த இந்த பக்கம் சாப்பாடு சூப்பரா இது எல்லாமே இருக்கு.
ஓகே, இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் நான் உங்கள் சதி.
நான் உங்களை அஸ்மி, நான் உங்களை அஸ்மி.
பார்த்து சொல்லணும். பாய்.
பாய்.